இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு வந்து PF claim வந்து கண்டினியூஸாக எனக்கு வந்து ரிஜெக்டட் ஆகிட்டே இருக்குது. 3 டைம் வந்து எனக்கு வந்து ஃபாதர் நேம் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற ப்ராப்ளத்துக்காக எனக்கு ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டு நமக்கு ஒருத்தர் மெயில் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ப்ராப்ளம் என்ன, ஸோ அவர் சொல்கிற ரீசன் வந்து கரெக்டு தானா, இதை எப்படி நம்ம சரி பண்ணுறது, இதை பற்றின எல்லா டீட்டெயிலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான PF account ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐகான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் நமக்கு சென்ட் பண்ணியிருந்த மெயில். இதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா 3 டைமுமே எனக்கு வந்து ஃபாதர் நேம் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி தான் ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக நம்ம வீடியோ வந்து பார்த்துருக்கலாம். நீங்கள் ரெகுலராக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரீசனுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன ரீசன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து செக் பண்ணணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளோட ரெகுலர் ஃபாலோவர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இவர் வந்து இந்த ஃபஸ்ட் ரீசனெல்லாம் வந்து செக் பண்ணுறது கிடையாது, லாஸ்ட் ரீசனை மட்டும்தான் வந்து பார்க்குறாரு. லாஸ்ட் 3 இதுலேயுமே லாஸ்ட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா father name different, father name different அப்படின்னு இருக்கிறதுனால ஸோ இதுதான் இவரோட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து மெயில் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்க்காதீங்க. செகண்ட் ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இல்லாமல் கூட இருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரீசன் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் ஃபஸ்ட்டு நம்ம சரி பண்ணணும். அதை சரி பண்ணிவிட்டு ஃபாதர் நேம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு உங்கள் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி கரெக்டாக இருக்குதுன்னா அதை வந்து கேர் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணிவிட்டு மறுபடியும் கிளைம் போட்டிங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு ஃபாதர் நேமில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதில் ரிஜெக்டட் ஆகும்போது இந்த ரீசன் மெயின் ரீசனில் மென்ஷன் பண்ணுவாங்க. அப்போ தான் இதை கன்சிடர் பண்ணணும். இந்த செகண்ட் ரீசனை அதுக்கு முன்னாடியே கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அது செகண்ட் ரீசனில் ஃபாதர் நேம் டிஃப்ரெண்ட்னு இருந்தால் மட்டும் கன்சிடர் பண்ணாதீங்க. வேறு ஏதாவது ரீசன் இருந்ததுன்னா அதையும் கன்சிடர் வந்து பண்ண தான் செய்யணும். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரீசனை மட்டும் போட்டுட்டு இதுதான் வந்து எனக்கு ரிஜெக்டட் ஆனதுக்கான ரீசனாக வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இவருக்கு ரிஜெக்டட் ஆனதுக்கு மெயின் ரீசன் வந்து அது கிடையாது. ஒவ்வொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான ரீசன் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அதை வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் ரீசன்லேருந்து வருவோம். தேர்ட் ரீசனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா member has left establishment apply for 13 for transfer. அதாவது இவர் 2 கம்பெனியில் 3 கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பழைய கம்பெனி எல்லாத்தையுமே வந்து மெர்ஜ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ரீசன். ஸோ இது வந்து ரீசன் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் மறுபடியும் கிளைம் வந்து அப்ளை பண்ணும்போது அப்பவும் இது மாதிரி ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிஜெக்டட் ரீசன் அனுப்பும்போது இந்த மாதிரி வந்து அனுப்பாதீங்க. தயவு செஞ்சு ஃபுல் ரெக்கார்டையும் அனுப்புங்க. இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய டைம் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதோட மொத்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் அனுப்புங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றையும் தனித்தனியாக அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஸோ அதனால் வந்துட்டு தனித்தனியாக எடுத்தோன்னா சின்ன சின்ன பிட்டு பிட்டாக வருது. ஸோ கிளியராக வந்து விஷிபிள் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்படியே டேரெக்டாக காமிச்சிருக்கேன். அடுத்தது செகண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா wages more than 15,000 establishment has been deducted EPS contribution please clarify அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செகண்ட் டைம் என்ன ரீசனுக்காக ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா PF உச்சவரம்பு 15,000 அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ 15,000 15,000க்கு கீழே பிடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பென்ஷன் வந்து டெபிட்டட் பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ். ஸோ 15,000க்கு மேலே நீங்கள் சேலரி வாங்கினா உங்களுக்கு வந்து PF வந்து பிடிக்கலாம், பட் பென்ஷன் வந்து டெபிட்டட் பண்ணக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா PF rules. இவருக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவரோட சேலரி, அதாவது வேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் ப்ளஸ் டிஏ வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 15,000 இருக்கும்போது இவருக்கு பென்ஷன் வந்து பிடிக்கக்கூடாது. பட் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் வந்து டெபிட்டட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக டெபிட்டட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கிளாரிஃபை வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. பட் இவர் வந்து அதுவும் பண்ணலை. மறுபடியும் என்ன பண்ணியிருக்காரு, கிளைம் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. அடுத்த தேர்ட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பாருங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க, date of joining 31/1/2011, previous service அப்படின்னு வந்து ஒரு சர்வீஸ் மெம்பர் ஐடி வந்து மென்ஷன் பண்ணி அதோட டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து பார்த்தீங்கன்னா 1/5/2011 அப்படின்னு இருக்குது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சர்வீஸ் ஹிஸ்ட்ரி எதுவுமே வந்து சென்ட் பண்ணலை. அப்படி சென்ட் பண்ணியிருந்தா தான் இதை வந்து கரெக்டாக சொல்ல முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை இவர் வந்து ஒர்க் பண்ண லாஸ்ட் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட PF அக்கௌண்ட்டில் வந்து 31/1/2011 ஆஃபீஸ் ரெக்கார்டில் இதில் என்ன சொல்லியிருக்காங்க, office record but in the miss DOJ அப்படின்னு போட்டு அதாவது 1/5/2011 அப்படின்னு சொல்லி ஆஃபீஸ் ரெக்கார்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி இருந்ததுன்னா மிஸ் மேட்ச் வந்து வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் மெம்பர் ஐடி அப்படிங்கிறதையும் ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது கரெக்டான ரீசன் வந்து நம்ம வந்து சொல்லவே முடியாது. இவர் வந்து அந்த சர்வீஸ் ஹிஸ்டரியை சென்ட் பண்ணியிருந்தா தான் இப்போ இந்த டேட் ஆஃப் ஜாயினிங் வந்துட்டு ஒருவேளை ப்ரீவியஸ் கம்பெனிக்கு வந்து கொடுத்துட்டு அடுத்த கம்பெனிக்கு வந்து இந்த டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து ஒருவேளை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஓவர்லாம்பிங் இஷ்யூ வந்து வரும். அதனால கூட இப்படி வந்து கொடுத்துருக்கலாம். இது வந்து கரெக்டாக நம்ம வந்து இவங்க கொடுத்துருக்கிற ரீசன் வந்து ஷார்ட்டாக கொடுக்கறதுனால ஸோ நம்ம எக்ஸாக்டாக கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. அப்படி கண்டுபிடிக்கணும்னா நமக்கு வந்து சர்வீஸ் ஹிஸ்ட்ரி வேணும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஜாயினிங் எப்படி இருக்குது, அதுக்கு அடுத்த கம்பெனியில் ஏதாவது ஜாயின் பண்ணியிருக்காரா, அதில் டேட் ஆஃப் ஜாயினிங் ஒருவேளை இப்படி இருந்தது அப்படின்னா ஓவர்லாம்பிங் கூட வரலாம். இந்த கம்பெனியில் ரிலீவ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணிருக்கலாம். இல்லை ஒரே கம்பெனியில் தான் வந்துட்டு டேட் ஆஃப் ஜாயினிங் வந்துட்டு அவரோட அக்கௌண்ட்டில் வந்து இந்த டேட்டும் அவங்களோட ஆஃபீஸ் ரெக்கார்டில் வந்து இந்த டேட் ஆஃப் ஜாயினிங்கும் இருக்குது, அந்த மாதிரி வந்து மிஸ்மேட்ச் இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு ரிஜெக்டட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீசனை வந்து செக் பண்ணுங்கள். இந்த ரீசன் சரியாயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கிளைம் ட்ரை பண்ணுங்கள். அகெயின்ஸ்ட் உங்களுக்கு இந்த ரீசனுக்கு ரிஜெக்டட் பண்ணாங்க அப்படின்னா இது உங்கள் கம்பெனி எம்ப்ளாயர்கிட்ட தான் நீங்கள் இதை வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். என்ன ரீசனுக்காக மோர் தென் 15,000 நான் சேலரி வாங்கும்போது எனக்கு பென்ஷன் டெபிட்டட் பண்ணக்கூடாது. அதாவது நம்ம 15,000க்கு மேலே சேலரி வாங்கினாலும் நமக்கு PF வந்து பிடிக்கலாம். ஆனால் பென்ஷன் வந்து 15,000க்கு கீழே வாங்குறவங்களுக்கு மட்டும் தான் பிடிக்கணும். பட் எதுக்காக பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கம்பெனி சைடு கம்பெனி எம்ப்ளாயர் வந்து PF ஆஃபீஸ்க்கு வந்து கிளாரிஃபிகேஷன் மெயில் வந்து போடணும். ஸோ அப்போ தான் இந்த பிரச்சனை சரியாகும். இன்கேஸ் நீங்கள் இந்த பிரச்சனையை சரி பண்ணி கிளைம் போடும்போதே உங்களுக்கு செட்டில் ஆச்சு அப்படின்னா இது வந்து செக் பண்ண தேவையில்ல. அகேன்ஸ்ட் இது இந்த ரீசன் வந்துச்சுன்னா இதையும் நீங்கள் கிளாரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ரீசனில் வந்து உங்களுக்கு ஏதாவது ப்ரீவியஸ் கம்பெனி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் இருந்தால் அதையும் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மெர்ச் ஆனதுக்கப்புறம் தான் கிளைம் போடணும். ஸோ இது எல்லாமே சரி பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபாதர் நேம் டிஃப்ரெண்ட்னு ரிஜெக்டட் ஆச்சுன்னா மட்டும்தான் இந்த ரீசனை கன்சிடர் பண்ணணும்.
ஸோ எப்போவுமே செகண்ட் ரீசனில் ஃபாதர் நேம் டிஃப்ரெண்ட் அப்படின்னு இருந்ததுன்னா அதை மோஸ்ட்லி வந்து கன்சிடர் வந்து பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ரீசனையும் ஃபஸ்ட்டு சரி பண்ணுங்கள். அதை சரி பண்ணிவிட்டு Against வந்து கிளைம் போட்டிங்க அப்படின்னாலே உங்களோட ஃபாதர்ஸ் நேமில் டிஃப்ரெண்ட் ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மெயின் ரீசனில் இது வரும். அப்போ தான் நீங்கள் அதை வந்து செக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இதை வந்து கன்சிடர் பண்ணாதீங்க. இது வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ரீசனால் ரிஜெக்டட் ஆகிருக்காது. ஸோ இப்போ இவரோட ப்ராப்ளம் என்ன, இதை வந்து எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து மிஸ்மேட்ச் இருந்ததுன்னா ஆன்லைனே Joint டிக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து கரெக்ஷன் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் கிளைம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கிளைம் வந்து உங்களுக்கு செட்டில் ஆகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.